ஆலங்குடி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு பொதுக்கூட்டம் குறைதீர்ப்பு முகாம். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் ஆலங்குடி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமினை தொடங்கி வைத்து பேசினர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உள்பட 15 துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் கத்திரி நத்தம், ராரா முத்திரக்கோட்டை, நல்ல வன்னியன்குடிக்காடு, குமளக்குடி, ஆலங்குடி, மேலக்களக்குடி உள்பட 7 ஊராட்சிகளை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்துள்ளனர்.
பெற்று 30 நாட்களுக்குள் அதற்கான தீர்வை காண வேண்டும் என்று.
இந்த சூழலை தீர்ப்பதற்காகத்தான் அலுவலகமாக பொதுமக்களுடைய